வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து போர் போடுறதை பற்றி தான். ஏற்கனவே நாங்கள் வீடியோ நிறையா போட்டிருக்கோம். இருந்தாலும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி வீடியோ போட சொல்லி கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ உள்ள ரேட்டு, அப்புறம் ஒரு நண்பர் கூட திருச்சியில் இருக்கோம், இங்கே தஞ்சாவூர் மாவட்டத்தில் தான் ஒரு போர் போடணும் அப்படின்னு சொல்லி மொத்தமாக பேசுகிறாங்க, எப்படி கொடுக்கலாம்னு சொல்லி இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கேட்டிருந்தாப்புல. அவரை சைட்டுக்கே நாங்கள் நேராக போய் பார்த்து அவருக்கு சில விளக்கங்கள்லாம் கொடுத்தோம். இப்போது போர் போட போகிற ஒவ்வொருத்தவங்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை பற்றி இதில் தெளிவாக சொல்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ பொதுவாக நீங்கள் வீட்டுக்கு போர் போட போகிறீங்க, இல்லை வயலுக்கு போர் போட போகிறதுனாலும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து இடம் வந்து இப்போ இந்த வீடு ஸ்கொயர் ஃபீட்டில் 2000, ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட்டு, 2000 ஸ்கொயர் ஃபீட்டு அந்த மாதிரி வீடு கட்டும்போது நம்ம ஊற்றெல்லாம் அதில் பார்க்க முடியாது. சனி மூலையிலையோ இல்லை ஃப்ரண்டில் இல்லைன்னா பேக்கில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு கார்னரில் போட்டு தான் ஆகணும். அதில் நம்ம வாஸ்துப்படி எங்கே வரும்னு சொல்லி இன்ஜினியரையோ இல்லை மேஸ்திரியோ கேட்டுக்கிட்டு போட வேண்டியது தான். ஆனால் நம்ம இடம் நம்ம வயலில் போடும்போது பண்ணும்போது ஊற்று பார்க்க வேண்டியது மெயின். ஊற்று பார்க்குற மெத்தடு நிறையா இருக்குது. அது எலக்ட்ரிக்கல் முறையில் பார்க்குறாங்க, அப்புறம் தேங்காயை வச்சு கூட பார்ப்பாங்க, அப்புறம் வேப்பங்குச்சி வச்சு பார்ப்பாங்க. அதில் ஏதோ ஒரு மெத்தடில் நீங்கள் பார்த்துக்குங்க. இன்னொன்று, நம்ம வீட்டுக்கு குடி தண்ணிக்கு போடுறோமா இல்லை வயலுக்கு போகிறோமாங்கிறது முக்கியம். குடி தண்ணிக்கு போடும்போது குடி தண்ணிக்கு போட்டாலும் சரி வீட்டுக்கு போட்டாலும் சரி, முக்கியமாக நீங்கள் நம்ம சாதாரணமாக நம்ம பெரிய டில்லர் வச்சு இந்த மாதிரி பெரிய போர் வச்சு போடும்போது உங்களுக்கு 2-3 நாளில் வேலை முடிஞ்சு போயிடும். அவுட்ரு பக்காவாக அடிச்சிருவாங்க. இந்த சின்ன இன்ஜினை வச்சு போடும்போது உங்களுக்கு ஆழம் வந்து ஒரு 300 அடி 320 அடிக்கு மேலே போக முடியாது, 350 அடி. பவர் டில்லர் பெரிய வண்டி வச்சு போடும்போது நீங்கள் எவ்வளோ வேணாலும் போகலாம். கிட்டத்தட்ட ஒரு 700-800 அடி வரைக்கும் போகலாம். ஆனால் டெல்டா மாவட்டத்துலலாம் இப்போ அவ்வளோ ஆழம் தேவையில்லை. 350லேருந்து 450 வரைக்கும் தான் போகிறாங்க. ஏன்னா தொடர்ந்து மழை ஓரளவு பருவமழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இடையில வந்து ஒரு 2016-17 வந்து பயங்கரமாக ஒரு கோடை காலம் வந்தப்போ தான் எல்லாம் 550 600ன்னு போனாங்க. அப்போ கூட தண்ணி சரியில்லாமல் கொஞ்சம் ஆயில் கலந்தாப்புல வந்துச்சு. அதுக்கப்புறம் தண்ணி பிரச்சனை இல்லை, லெவல் நல்லா ஓரளவு இப்போ 150 அடி 200 அடியில் தான் நிற்கிது. மழை ஓரளவு பேஞ்சிக்கிட்டு இருக்குது. நீங்கள் எவ்வளோ மேலே லெவல் இருந்தாலும் என்ன பண்ணாலும் ஒரு 350லேருந்து 450 வரைக்கும் போடுங்க. அதில் இன்னொன்று, போர் வந்து நீங்கள் குடி தண்ணிக்குங்கும்போது 5 இன்ச்சு நிறைய பேர் 5 இன்ச்சு பைப்பு நிறைய பேர் போடுறாங்க. அதில் வந்து 5க்கும் 6க்கும் ரொம்ப வித்தியாசம் வராது, அது ஒரு கொஞ்சம் தான் வித்தியாசம் வரும். அதனால் இப்போ இது வந்து வீட்டுக்கு குடி தண்ணிக்கு தான் போடுறது இந்த போரு. 6 இன்ச்சு தான் பைப் வரைக்கும் இருக்குது. 6 இன்ச்சில் வந்து என்னென்னா, 6 இன்ச்சில் உள்ள ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, 6 இன்ச்சில் கம்பெனி ஸ்லாட் வந்துடும், 5ல் வராது. நீங்கள் மேனுவலாக உள்ள ஸ்லாட்டு போட்டு கொடுப்பாங்க. அந்த இன்னொன்று பைப்பு வாங்கும்போது ஸ்லாட்டை பற்றி நல்லா விளக்கமாக சொல்ல மாட்டாங்க. அதனால தான் இந்த சொல்கிறேன், கொஞ்சம் தான் வித்தியாசம் வரும். கம்பெனி பைப்பு ஸ்லாட்னா அது ரவுண்ட் ரவுண்டாக வரும். அதில் மண் சுத்தமாக இறங்காது.
சுத்தமான தண்ணியாக வரும். அதில் வந்து நமக்கு குடிக்கிற தண்ணியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மண் வராது. இன்னொன்று மோட்ரு பம்பு இதுக்கெல்லாம் தேய்மானத்துக்கு வேலையே இல்லை, கிளியராக இருக்கும் தண்ணி. அதனால தான் இந்த கம்பெனி ஸ்லாட்டு போடணுங்கிறது ஒன்று. அதை நீங்கள் கவனிச்சிக்கங்க. 6 இன்ச்சு பைப்பில் மோட்ரு, பெரிய மோட்ரு எத்தனை HP 3 பேஸுக்குள்ளது, அதாவது இந்த 7.5, 10, 12.5, 15 HP வரைக்குமே போடலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சொல்கிறேன் ஒரு ஆப்ஷனுக்கு, வீட்டுக்கு அவ்வளோலாம் தேவை கிடையாது, 1.5 HP 2 HP போதும். நீங்கள் ஃப்யூச்சரில் அந்த இடத்துல ஒரு ஏக்கரோ 2 ஏக்கரோ இல்லை நிலமோ ஏதாச்சும் பின்னாடி வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கிறதுக்காக சொல்கிறேன்னா அது வந்து 6 இன்ச்சு பைப் இறக்கிக்கலாம். இல்லை வயல் போர் போடும்போது நம்ம வந்து நீங்கள் 8 இன்ச்சு 7.5 இந்த மாதிரி போடலாம். செயின், பினோலெக்ஸு, ஆசீர்வாத்து, நிறைய கம்பெனி இருக்குது, வாணி, இந்த மாதிரி எங்கள் ஏரியாவில் உள்ள பைப்பு தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி கம்பெனி உங்கள் ஏரியாவில் நீங்கள் எந்த பைப் வேணாலும் நல்ல கம்பெனி பைப்பாக வாங்கி அதில் ஸ்லாட்டை முக்கியமாக கவனிச்சிங்க, அது ஒன்று. அடுத்தது ஜல்லி. ஜல்லி வந்து நீங்கள் டோட்டலாக நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கும்போது யூனிட் 12,000 13,000 கொண்டாந்து கொட்டுறாங்க. ஒரே கூலமாகவும் செம்மண்ணை அள்ளி கொண்டாந்து கலந்து அள்ளி கொண்டாந்து விட்ருவாங்க. அவங்களுக்கு வண்டி நம்பளம் யூனிட் கணக்கு அப்படிங்கிறதுனால அதை முக்கியமாக கவனிச்சிக்கங்க. ஜல்லி கூடுமான வரைக்கும் வெயிட்டேஜில் போட்டு கொடுக்குறாங்க. அது வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. சுத்தமான ஜல்லிச்சு ஒரு கிலோ வந்து 3.50 விற்றுக்கிட்டு இருந்துச்சு. இப்போதைக்கு கொஞ்சம் விலை ஏறி இருக்குன்னு சொன்னாங்க. கிலோ 4 ரூபா வச்சுக்கிட்டா கூட ஒரு டன்னு 4,000 ரூபா தான். அதில் வந்து நம்ம ஒரு இப்போ ஒரு 350 400 அடி போட போகிறோம்னா ஒரு 10 டன்னு தேவைப்படும், அவ்வளோதான். 10 டன்னு இல்லை 15 டன்னு வச்சுக்கிட்டா கூட அதுக்கு ஒரு அது முக்கியமான ஒன்று. அது தெளிவாக இருக்கும். தண்ணியில் கம்ப்ரஸர் ஊதுற டைமும் குறையும், பேக்கேஜ் நல்லா பக்காவாகும். பட்டாணி ஜல்லின்னு சொல்கிறது பேக்கிங் நல்லா பக்காவாகும். அடுத்தது நம்ம பைப் இறக்கும்போது நல்லா அவுட்ரு, அதாவது இப்போ 6 இன்ச்சு போட போகிறீங்கன்னா 12 இன்ச்சு அவுட்ரு அடிப்பாங்க. அவுட்ரை முக்கியமாக கவனிச்சிக்கங்க. மொத்தமாக நீங்கள் கான்ட்ராக்ட் பேசி விட்டிங்கன்னா அவங்க வந்து அவுட்ரு நல்லா அடிக்காமல் ஜல்லி நிறையா பேக்கிங் ஆகும் அப்படின்னு சொல்லி அவுட்ரை கம்மியாக அடித்து பைப் இறக்கிட்டு போயிடுவாங்க. அதனால் நீங்கள் கூடுமான வரைக்கும் நீங்கள் மெட்டீரியல்ஸ் வாங்கி கொடுத்து போடுறது தான் நல்லது. நீங்கள் ஆள் இல்லாமல் இப்போ அதாவது இப்போ நான் அந்த திருச்சியில் சொன்ன பாருங்க, திருவையாறில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் போர் பண்ணணும்னு சொன்னவர், எனக்கு நேரம் கிடைக்கல, அதனால் நாங்கள் அங்கேருந்து மொத்தமாக பேசிடலான்னு இருக்கோம். மொத்தமாக ஒரு 400 அடிக்கு கிட்டத்தட்ட 360 அடிக்கு 4 லட்சமே எவ்வளோ கேட்டாங்கன்னு சொன்னாப்புல. அவ்வளோலாம் செலவாகாது. இப்போ நான் இந்த 6 இன்ச்சு பைப்பு வந்து 360 அடி போட்டது தான். ஒரு அடிக்கு 130 ரூபா கொடுத்து போட்டது. 360 இன்ட்டு 130 ரூபான்னா கிட்டத்தட்ட 46,800 ரூபா வருது. அப்புறம் ஜல்லி ஒரு 50,000 ரூபா. கம்ப்ரஸர் வந்து ஒரு 3 மணி நேரம் ஊதுனது 9,000 ரூபா. அப்புறம் வந்து பைப்பு வந்து 110 மீட்ரு, 110 மீட்ரு ஒரு மீட்ரு 775 ரூபா இப்போது. அது ஒரு 85,000 சொச்சம் வருது. மொத்தமே வந்து எல்லாமே ஒரு 2 லட்ச ரூபா உள்ளே வந்துடுது எல்லாமே 2 லட்சம். இது வந்து நம்ம மெட்டீரியல்ஸ் வாங்கி கொடுத்து நம்ம பண்ணும்போது நம்ம குவாலிட்டியாக நம்ம ஓரளவு பண்ணிடலாம். நீங்கள் மொத்தமாக இது பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து செய்யணும். அது எல்லாரையும் நான் குறை சொல்லவும் விரும்பலை, போர் போடுறவங்க எல்லாரையும் நான் தப்பாக சொல்லலை.
ஓரளவு நம்ம பார்த்துக்கணும். எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஓரளவு நல்லா செஞ்சு கொடுக்குறவங்களும் இருக்காங்க. இவங்க டேவிட்னு சொல்லி தான் அவர் தூத்துக்குடியிலேருந்து வந்து தங்கி இங்கே போட்டுக்கிட்டு இருக்காப்புல. சூப்பராக பண்ணி கொடுத்துட்டு இருக்காப்புல. இந்த ஏரியா ஃபுல்லாகவே இவர் தான் ஓரளவு போட்டுக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு மொத்தமாக வேணாலும் போடலாம், நீங்கள் மெட்டீரியல்ஸ் வாங்கி கொடுத்து வேணாலும் போடலாம். அது நம்மளோட விருப்பம். போர் போடணும்னு சொல்கிறவங்க அவன் நம்ம ஏரியாவில் வேணால் சொல்லுங்கள், அவரோட நம்பர் நாங்கள் தரோம், நீங்கள் நேரடியாக பேசி நீங்களே போடலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த தண்ணி ஓரளவு இந்த தெளியுது பாருங்கள். ஒரு ரெண்டு குறைந்தபட்சம் ஒரு 3 மணி நேரம் ஊற்றினா போதும். தண்ணி சரியான ஈல்டு. இது தண்ணி ரொம்ப ஹைட்டாக போகாமல் மட்டமாக ஊற்றிட்டு இருக்கும்போது நல்ல ஈல்டு. இதெல்லாம் வந்து போர் இப்போ ஒரு 150 அடியிலேயே மோட்ரு நம்ம வச்சா போதும். அப்புறம் இப்போ வந்து ஒரு 360 அடி நம்ம போர் போடுறோம்னா அதில் எத்தனை அடி பிளைனு எத்தனை அடி ஸ்லாப்னா நம்ம பாதி பாதி இறக்கிக்கலாம். பாதி 200 அடி, 180 அடி பிளைனு, 180 அடி பாதி பாதியாகவும் இறக்கிக்கலாம். இல்லை கூடுதலாக பிளைனு கூடுதலாக ஸ்லாப்புங்கிறது ஸ்லாட்டு போட்டுனாலும் போட்டுக்கலாம். எப்படின்னா சில பேர் இந்த டவுனில் இடம் இல்லாமல் சில பேர் வீடு கட்டும்போது 15 குழி 20 குழியில் வீடு கட்டும்போது போருக்கு பக்கத்துலேயே வந்து செப்டி டேங்கு இதெல்லாம் போடுவாங்க. வேறு வழியே இல்லாமல் சில நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன், செப்டி டேங்கு பக்கத்தில் போர் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தவிர்க்க முடியாமல் வந்துட்டு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு 200 அடி வரைக்கும் நீங்கள் பிளைன் பைப்பை சுத்தமாக இறக்கிடணும். அதுக்கு கீழே தான் நீங்கள் ஸ்லாட் பைப் இறக்கணும். ஏன்னா 200 அடி வரைக்கும் தண்ணி சைடில் உள்ள தண்ணி இறங்காது. அந்த அளவுக்கு ஆழமாக இந்த தண்ணி கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் அந்த பிளைனை கூடுதலாக இறக்கிட்டு கீழே ஸ்லாப் போடலாம், ஸ்லாட்டு போட்டுடலாம். இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் 150 அடியிலேருந்து மாறி மாறி ஒரு பிளைனு ஒரு ஸ்லாட்டு, ஒரு பிளைன் ஒரு ஸ்லாட்டுன்னு மாறி மாறி கூட நம்ம இறக்கி விடலாம். மேலேருந்து தண்ணி இறங்கணும் அப்படின்னு சொன்னோன்னா நாங்கள் வயலுக்கு போட்ட போர்லாம் வந்து நாங்கள் அந்த மாதிரி ஒரு 100 அடிக்கு மேலேருந்தே நாங்கள் பிளைனையும் ஸ்லாட்டையும் மாற்றி மாற்றி போட்டுவிட்டோம். அதெல்லாம் வளைய ஆற்றுல தண்ணி வந்துச்சுன்னா தண்ணி கீழே போகட்டும் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் உள்ள நாளங்களை போர் பக்கத்தில் பழைய போர்லேயும் தண்ணியை கொண்டு விட்டு அந்த மாதிரி ஓடவும் விடுவோம். அது மாதிரிலாம் செய்வோம். இந்த மாதிரி எங்கே போர் போடுவோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். ஓரளவு தெளிவாக சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். கூடுமான வரைக்கும் நீங்கள் எந்த போராக இருந்தாலும் நாங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஜல்லி, போர் பைப்பு, கம்ப்ரஸர் இது மூணை மெயினாக பார்த்துக்கோங்க. எல்லாமே சிறப்பாக இருக்கும். இதில் வந்து செலவு கணக்கு பண்ணிக்கிட்டு மிச்சம் பண்ண நினைக்காதீங்க. இதில் ஏதாவது டவுட்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.